அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது லதாவும்
அம்முவும். இன்றைக்கி நாம் செய்ய போகிற குழம்பு நல்ல கார சாரமாக உப்பும் உரப்புமா இருக்கிற மீன் குழம்பு. நினச்சாலே வாய் ஊறுது இல்லைங்களா? மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் அளவை சரியான அளவில் போட்டு பக்குவமாக செய்யும் போது குழம்பு ரொம்ப சுவையாக அமையும். ரொம்ப சுலபமான முறையில் அசத்தலான சுவையில் மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
முதல்ல குழம்புக்கு நான் 1/2 கிலோ வவ்வால் மீன் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு நல்ல பெரிய எலுமிச்சம் சைஸ் அளவு புளி ஒரு 50 கிராம் இருக்குங்க. அதை வந்து நல்லா ஒரு 4 கப்பு தண்ணியை விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி, 4 டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் உப்பு. இதை போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம்.
உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ கரைச்சி வச்சுருக்கோங்க. இது இருக்கட்டும், தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போது சட்டியில் 8 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். இது காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். அதோட 1 டீஸ்பூன் குழம்பு வடகம் எடுத்து வச்சுருக்கேங்க. இது இருந்தால் போட்டுக்கோங்க, நல்ல சுவையும் மணமும் கொடுக்கும். அதோட 1/2 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 4 காஞ்ச மிளகாய் இதை போட்டு வறுத்துக்கலாம். அதோட ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. இந்த வெங்காயத்தோட நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். மீன் குழம்பு மட்டும் அன்றைக்கே சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், மீன் குழம்பு மீன் அப்படின்னாவே நெக்ஸ்ட் டே தான் நல்லாயிருக்கும். அம்மு நல்லா வதங்கிடுச்சம்மு.
இப்போது அதில் ஒரு 20 பல்லு பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம்.
அம்மா, பூண்டு நல்லா வாசனை வருது. வதங்கினது போதுமா?
போதும் போதும். இதில் இப்போது 2 பெரிய தக்காளி வந்து நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்குங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கி நல்லா குழஞ்ச மாதிரி ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். அக்கா, உங்களுக்கு இந்த மீன் குழம்போட என்ன சாப்பிட பிடிக்கும் சொல்லுங்கள்?
எனக்கா? எனக்கு ராகி களி.
ராகி களி. ஆமாம், நல்லா குண்டா ராகி களியை செஞ்சுட்டு சுட சுடதான்
ஆமாம், சுட சுட. அது குண்டா இருந்தா என்ன எப்படி?
குண்டா செஞ்சுட்டு அது நடுவில் நல்லா குழியை பறித்து,
நான் அப்படி சாப்பிட மாட்டேன்.
நல்லா குழியை பறித்து அதை நல்லா குழம்பு ஊற்றி சுற்றி இருக்கிறத அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்றது இருக்கே. என்ன இருந்தாலும் ராகி களி ராகி களி தான் இல்லை,
இட்லி கூட நல்லா இருக்குமே.
நல்லா இருக்கும். ஆனாலும் களி வந்து ஸ்பெஷல்.
இட்லி, சாதம், ஒயிட் ரைஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். அம்மு, இது நல்லா வதங்கிடுச்சம்மு.
சரி, வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. அதில் இப்போ நாம் புளிக்கரைசலை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். அதை ஊற்றி நல்லா ஒரு 15 நிமிஷம் கொதிக்க விடலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பும் காரமும் சரி பார்த்துக்குங்க.
ஃப்ளேம் ஹையில் வச்சுருக்கேன்.
ஹையில் தான் இருக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்குதுங்க. புளியோட வாசனையும் மசாலாவோட வாசனையும் போயிட்டு பச்சை வாசனை போகணும். அப்போ தான் குழம்பு நல்லா இருக்கும். அந்த வாசனை போயிட்டு நல்லா எண்ணெய் நல்லா மேலே மிதக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கலாம். அதை ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு 1/2 கிலோ வவ்வால் மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
மீன் போட்டதுக்கப்புறம் உடனே கலந்து விடக்கூடாதுங்க.
ஆமாம், ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும்.
வவ்வால் மீன் சீக்கிரமாக வெந்து போயிடும். சங்கரா மீன், இந்த வவ்வால் மீன்லாம் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் 2 நிமிஷம் கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா அந்த சூடுக்கே நல்லா வெந்துடும்.
இப்போது குழம்பு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டு விடுங்க. அப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஃபிஷ்ஷோட இது ஃபுல்லாக இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். மீன் குழம்பு எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.